கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் வந்து எதுவுமே முடியாத மாதிரியே அப்படியே வந்து மதுமிதாவுக்கிட்ட வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதாவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அது சிரிப்பு எல்லாத்தையும் வந்து போ மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒத்தரம் கொடுத்து முடிக்கிறாங்க. முடிக்கிறத பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் வந்து கர இவ்வளோ தூரம் நெருக்கமாக வந்து இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கவே விடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு அபிஷேக் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க லக்ஷ்மிகாந்த்கிட்ட. இவன் வந்து இருக்கிறனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. இந்த கௌதம் முதல்ல வந்து நம்ம எப்படியாவது மதுமிதா கிட்டேருந்து பிரிச்சிடணும். இவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் அம்மா வந்து கௌதமுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, இந்த சொத்தெல்லாம் வந்து நம்ம எப்படி தான் வந்து அடையிறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து லக்ஷ்மிகாந்த் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மதுமிதா வந்து சரி நான் போய் வந்து கிச்சனில் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்து பார்த்து கௌதமுக்காக வீட்டில் இருக்காங்கங்கிறனால சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, மதுமிதா வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா அந்த பக்கமாக வெளில போகிறாங்க. போன கேப்பில் வந்து கௌதம் டக்குன்னு எழுந்துச்சு, மதுமிதா வந்து காலையிலேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறா, அவளுக்கு வந்து நம்ம ஒரு கையால் ஒரு டீ போட்டு கொடுத்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கௌதம் டக்குன்னு வந்து சேர்லேருந்து எந்திரிச்சு போய் கேஷுவலாக நடந்து போய் டீ போட்டு கொடுக்குறாங்க. டீ போட்டு முடித்து கிச்சனில் போட்டுட்டு எடுத்துகிட்டு நடந்து வராங்க. நடந்து வந்தால் ஆஹா மறந்தே போயிட்டோமே, சேர்லெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் வந்து உட்காந்துட்டு மதுமிதாவுக்கு வந்து டீ வந்து கொடுக்குறாங்க. உட்காருங்க, காலிலேருந்து எவ்வளோ தான் வேலை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு டீ கொடுக்குறாங்க. மதுமிதாவும் டீ சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் வந்து கௌதம் வந்து மறந்து போயிட்டாங்க. அவன் நம்மளால் வந்து சேரில் போய் எப்படி டீ போட்டு எடுத்துகிட்டு வர முடியும், விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவங்க கேட்க மாட்டாங்க, அந்தளவு யோசிக்க மாட்டாங்க, நம்ம மேலே உள்ள நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மதுமிதா டீ சாப்பிட்டுட்டு சமைக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே என்னென்னா கௌதமுக்கு வந்து இப்போ சுற்றி சுற்றி கொசு கடிக்குதுன்னொன்னே டக்குன்னு எந்திரிச்சு போய் கொசு அடிக்கிற பேட்டை எடுத்துகிட்டு வந்து விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்து மதுவை பார்த்துடுறாங்க. மது பார்க்குறப்ப டக்குன்னு வந்து சேரில் உட்காடுறாங்க. க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.